T C H viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம ஆரோக்கிய சம்பந்தமான ஒரு மூலிகை, அழகு சம்பந்தமான, அழகு ஆரோக்கியம் ரெண்டுமே ஒத்து தான் போகும். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூந்திக்கொட்டை. ஸோ கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க இல்லை வீட்டில் வந்து இந்த சீகக்காய் தலை குளியல் பொடி அரைக்கிறவங்களுக்குலாம் இது தெரிஞ்சிருக்கும். நகரத்தில் வாழ்பவர்களுக்கு பல பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. யூஸ்வலாக என்ன அப்படின்னா முன்னாடியெல்லாம் இந்த கொலுசு கழுவுறதுக்கு மட்டும் இதை போடுவாங்க. இன்றும் சில பேர் வழக்கத்தில் வந்து இருக்காங்க. ஸோ யூஸ்வலாக இது வந்து நல்லா நுரை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த பூந்தி கொட்டையை நம்ம ஒரு அஞ்சு இடத்துல எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்னென்னா டேண்ட்ரஃப். ஸோ தலையில் வந்து பொடுகு ஏற்படும் பார்த்தீங்களா, அவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பூந்தி கொட்டை பவுடரை வந்து நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் தண்ணீரில் வந்து கலந்துக்கணும். கலந்துட்டு தலைக்கு வந்து மாஸ்க் மாதிரி போட்டுட்டு ஒரு பதினைந்து நிமிடம் கழித்து நல்லா தேய்ச்சி குளிக்கணும். நல்லா நுரை வர மாதிரி, நுரைனா நீங்கள் ஷாம்பு நுரையில், பட் தேய்ச்சோம் அப்படின்னா ஒரு மேலே ஒரு நுரை மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்னென்னா தலையில் இருக்கக்கூடிய பொடுகு நல்லா குறையும். ஆனால் இதில் நல்லா ஒரு முக்கியமான விஷயம்னா இது பொடுகு இருக்கவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணும். வேறு தலையில் சொரியாசிஸ் அப்புறம் செபோரிக் டெர்மடைட்டிஸ் இருக்கவங்க தயவு செய்து இதை யூஸ் பண்ணாதீங்க. அடுத்து பேன் தொந்தரவு இருப்பவர்கள். ஸோ பேன் தொந்தரவு இருப்பவர்களும் மேல் குறிப்பிட்ட முறையில் வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, ஆனால் பேக் அப்படிங்கிறது நம்ம நம்ம முன்னாடி வந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் சொன்னேன். பேன் தொந்தரவு இருப்பவர்கள் முதல் நாள் தலைக்கு குளிச்சுட்டு இந்த பேக்கை வந்து போடணும். ஸோ போட்டுட்டு நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நல்லா வாஷ் பண்ணிடணும். ஸோ வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா அந்த பேன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செத்து மடிய ஆரம்பிக்கும். நம்ம இது பண்ணுறப்ப சீவிரப்பயே அது வர ஆரம்பிக்கும். அதில் இருக்க அந்த காரம் கசப்பு போன்றவற்றிற்கு. ஆனால் இதை எடுக்கும் பொழுது ரொம்ப நேரம் குழந்தைகளுக்கு தான் நம்ம யூ பொதுவாக யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி யூஸ் பண்ணும்பொழுது கண்களில் இறங்கி எரிச்சல் ஏற்படும். ஸோ அது மட்டும் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ளணும். இதை போடுறனால ஈரும் குறைஞ்சு போயிடுமானா கிடையவே கிடையாது. டெய்லி வந்து நம்ம தலையில் சீவணும். அந்த அந்த ஈரானது அது ஒரு எக்கு தானே, பேனோட முட்டை தானே. ஸோ அதை நம்ம தொடர்ந்து நம்ம க்ளீனாக வச்சுக்க கொள்ளும் பொழுது அதுவும் வந்து சரியாக போயிடும். அடுத்து மூன்றாவது விஷயம் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். உடலில் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வறட்சி. யூஸ்வலாக வாதம் ஜாஸ்தியாக இருக்கவங்களுக்கு சருமத்தில் வந்து வறட்சி வந்து இருக்கும். அது மாதிரி பித்தம் ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு அதிகமாக வியர்க்கை வியர்வை வந்து ஏற்படும். அடுத்து மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா கபம் ஜாஸ்தியாக இருக்கவங்களுக்கு சின்ன சின்ன நீர்க்கட்டி, நம்ம குருவாட்ட வருது அப்படின்னு ப சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சரும பிரச்சனைகள் இருப்பவர்கள் இந்த பூந்தி கொட்டையை நல்லா அந்த கொட்டையவே என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நாலஞ்சு கொட்டையை எடுத்துகிட்டு நல்லா தட்டிட்டு தண்ணீர் வெந்நீர் விட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு கொஞ்சமாக வெந்நீர் விட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நல்லா ஒரு மூணு டம்ளர் நாலு டம்ளர் தண்ணீர் அதில் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ கொதித்த பின்னர் என்ன பண்ணணும்னா அந்த இதை வந்து உடல் குளிப்பதற்கு பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னா மேற்கண்ட காரணங்கள் நம்ம சொன்ன வறட்சி, அதுக்கப்புறம் இந்த குறுகுருவாக இருக்கிறது, அதே மாதிரி சருமத்தில் வந்து அதிகம் வியர்வையால் அரிப்பு ஏற்படுபவர்கள் அவர்களுக்கெல்லாம் நல்ல கிளியரன்ஸ் வந்து கொடுக்கும். இதெல்லாம் வந்து ஸ்கின் சம்மந்தப்பட்டு பார்த்துட்டோம். அஞ்சாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூட்டு வலி. So osteo arthritis, uric acid, முடக்குவாதம், இது எல்லாவற்றிலும் தாபிதம் ஏற்படும். நிறைய நம்ம எண்ணெய்கள்லாம் வாங்கி பூசுவோம். ஸோ இந்த தாபிதம் இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பூந்திக்கொட்டை பவுடருக்கு இருக்குது. ஸோ இது நமக்கு தேவையான அளவு ஒரு ரெண்டு ஸ்பூனோ மூணு ஸ்பூனோ கொஞ்சம் அதனுடன் முட்டை வெண்கருவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த இடத்துல வீக்கம் வலிகள் இருக்குதோ, ஆனால் அந்த இடத்துல என்ன இருக்கக்கூடாதுன்னா தோலில் வந்து சிராய்ப்போ இல்லை தோல் டேமேஜ் ஆகிருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கும் இடத்துல இதை அப்ளை பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வெது வெதுப்பான வெந்நீரில் வாஷ் பண்ணோம்னா அந்த வீக்கம், தாபிதம், மூட்டு வலி போன்றவை வந்து நல்லா குறையும். எப்படி குறையும் அப்படின்னா அது தாபிதத்தை வந்து சரி பண்ணுது. ஸோ இந்த அஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பயன் தரக்கூடிய ஒரு குறிப்புகள். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி பயனடைச்சிங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள்.